ஆமாம்.
ஆ வாருங்கள் வஜிதா மூமட்டவர்களே, வணக்கம்.
வணக்கம் அன்பு நேயர்களுக்கு. மீண்டும் ஒரு தலைப்போடு உங்களோடு கலந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஒரு தலைப்பாக எங்களோடு வாழ்ந்த அயலவர்கள் உங்கள் பார்வையில் எப்படி இருந்தார்கள், அவர்களோடு என்ன முறையில் நீங்கள் பழகினீர்கள், நண்பர்களாக இருந்திருக்கலாம், பகைவர்களாக இருந்திருந்த இருக்கலாம், அவர்களோடு எப்படி நீங்க வாழ்ந்தீர்கள், உங்க ம மனக்கிடக்கைகளை இந்த என்னோடு பேசிக்கொள்ளுங்கள்.
எங்க ஊர்லையா ஊர்லையா இங்கேயா?
சில கேள்வி ரெண்டையும் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் ரெண்டையும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே.
அதிகமாக நாங்க ஊர்ல வாழ்ந்தது மறக்க முடியாத ஒரு பதிவாக இருக்கும். ஆனால் இங்கும் அந்த அந்த இடைவெளிகளை நிரப்புவதற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள், எப்படி வாழ்கின்றீர்கள் என்பதை உங்களிடம் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். உதாரணமாக அயலவர் என்றால் என்ன? அயல் அயல் என்பது கண். எங்கள் கண் பார்வையில் உள்ளவர்கள், கண் பார்வை எட்டும் தூரத்தில் இருப்பவர்கள் அயலவர்கள் என்று பொருள்படும்.
அயலண்டா கண்ணா?
ஓ, அயல் என்றால் கண். அயல் அயல் என்றால் கண்.
ஓகே.
அப்ப கண் பார்வையில் இருப்பவர்கள் தான் அந்த அயலவர்கள் என்று சொல்லப்படுவது.
அயலா கயலா வரும் கண்ணுக்கு?
அயல் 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 என்றும் ஒரு பார்வை இருக்குது கண்ணுக்கு.
ஓகே.
அயல் என்றும் இருக்குது, அயல் என்றும் ஒரு கண் இருக்குது.
ம். ஓகே.
அப்ப அந்த கண் பார்வை, கண்ணெட்டிய தூரத்தில் இருப்பவர்கள் தான் அயலவர்கள் அவர்கள். அதாகத்தான் அது ஒரு காரண பெயராக வந்திருந்தது. ஆஹ் நீங்கள் ஆரம்பித்துக் கொள்ளுங்கள் வாணி.
உன் ஊரில் இப்பொழுது நான் இங்கே தங்க வந்த பொழுது நேற்று முந்தின நாள் பேசியிருந்தோம்.
ஆ
இல்லை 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 நேற்று தம்பியுடன் பேசிய பொழுது கேட்டேன், அவர் எப்படி இருக்கிறார், இவர் எப்படி இருக்கிறார், சமையலில் வந்த மாதிரி சொன்னேன். அப்பா அந்த நாங்கள் எப்பவும் நான் முறை சொல்லித்தான், இப்போ வெளிநாட்டிலிருந்து போனாலும் முப்பத்தாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் போனாலும் முறை முறை தான்.
ஆ ஆ
சிலர் வந்து மரியாதை இல்லாமல் சொல்லுவார், நீ அண்டுவார்கள், பேரை சொல்வார்கள்.
ஆ
என்ன போய் வந்து ரெண்டு வருஷத்தால் போய் அங்கே மாறிடுமாம், சரியா?
ஆ
அப்போ எனக்கு அம்மா சொல்லி தந்த அந்த முறை தான் எங்களுக்கு. அப்போ நான் கேட்டேன், இந்த இவர் இப்படி செய்வார் சமையலைன்னா மீனை கழுவோ கழுவுன்னு கழுவி ஊற்ற ஊத்தன்னு ஊற்று உள்ள சத்தெல்லாம் போய் தான் சமைப்பார் எங்களை பக்கத்தில் இருந்தவர், சரியா? அப்போ அவரை கேட்ட பொழுது தம்பி மனைவிட்ட, இவ்வளவு ஞாபகம் இருக்கும் மச்சாலும் உங்களுக்கு அவர் பேரை கூட சொல்கிறீங்கன்னு சொல்லி நான் சொன்னேன்.
ஆ
அவர் பக்கத்தில் ரெண்டு ரெண்டு மாமிக்களை நான் சொல்கிறேன், வேறு யாக்களை நான் முறை வந்து இந்த மாமி அந்த மாமி அப்படின்னு சொல்கிறது.
மாமி மாமி
அப்போ அவரையும் சொன்னேன். அவர் சொன்னார், ஓ அவர் சுகமே இல்லாமல் இருக்கிறார், இவர் கொஞ்சம் பரவாயில்லை, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறார், அப்படி இப்படியெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார்கள். அப்போ சண்டை மண்டை இருக்கும் இல்லையாண்டு இல்லை, போட்டி பொறாமை இருக்கும் இல்லையாண்டு இல்லை, இருந்தாலும் அடுத்த நிமிஷம் அக்கா கொஞ்சம் கருதாவன், கொஞ்சம் தேயிலை தூள்தா, ரெண்டு முட்டை எடுத்து போட்டு தேங்காய் அரிசி அரிசி தேங்காயெல்லாம் விட்ட இதில் மாறப்படியினால அப்போ அந்த சண்டையை மறந்து வந்து கேட்பார்கள்.
ஆ ஆ ஓ ஓ
பின்ன அம்மா சொன்ன சொல்ல நண்டு கட்டது இதை வாங்கிட்டு போய் திரும்ப அடுத்த நேரம் மூஞ்ச நட்டு கொண்டு இருக்கும். சரியா? மூஞ்சி
உரிமை உரிமை கிடைக்கும்.
அந்த மூஞ்ச நீட்டிடுவார்கள் சரியா? அது போட்டியாக பொறாமையாக இருக்கலாம், அது தெரியல.
ஆ. ஆ.
ஆனால் இருந்தாலும் அந்த அந்யோன்யம் அதை சுற்றி வர ஒரு அஞ்சு குடும்பம் இருக்கும். அப்புறம் அப்புறம் போக போக தானே கொஞ்சம் தூரமாக அது போகிறது.
தூரமாகிறது.
ஆனால் உண்மையிலேயே இன்றைக்கு நான் அவர்களை நேற்று நினச்சி காய்ச்சேன் நான் தம்பிட்டு சரியா. பின்ன அவர்களை பற்றி ஆச்சரியம் போச்சு.
ஓ.
அவர்கள் செய்ததையும் மறக்காமல். ஆனால் வீட்டில் நடந்ததை மறந்துட்டேன், நான் மறந்துடுவேன். அந்த வாழ்ந்த காலங்கள் ஒரு பலகாரம் செய்தால் சித்திரை பலகாரம்ண்டா அம்மா பிள்ளைகளுக்கு ஒரு பேப்பரில் அப்படியே ஒரு பங்கை வைப்பேன். ஆறு பிள்ளைகளுக்கும் ஆறு பங்கை வச்சுட்டு மற்றது பேப்பரெல்லாம் சுற்றி அனுப்புவார்.
ஓ.
அந்த மாமிக்கு இந்த மாமிக்கு இப்படி அப்படின்ட்டு. உண்மையிலேயே எங்களுக்கே சும்மா ஒரு ரெண்டு துண்டு செய்து செய்யவே இவ்வளோ பஞ்சு இருக்கிக்க மறக்க ஓ அவ்வளவுக்கும் செய்ய கொடுக்கணுமே நான் அப்பாடாக்கள் அம்மாடாக்கள்ன்ட்டு ப்ளஸ் ஊராக்கள்ன்ட்டு சொல்லி கொடுத்து கொண்டு போகிறது நாங்கள்.
மரைக்கால் கணக்குல செய்வார்கள் என்ன? <laughs> ஓ.
ஏன்னா காசு இது க- க- கை விசேடம். ஆனால் கை முழுத்தம்னா நான் எங்களை இதில் வட்டார வழக்கு தமிழில் கை முழுத்தம்னு சொல்கிறது.
கை கைமுழுத்தம்.
ஓ அப்போ அதுக்காகவே போவோம். உண்மையிலே அந்த அந்நியன் அப்புறம் அவர்கள் தருவார்கள் சரியா, தருவார்கள்.
ஓ.
இப்போ பக்கத்து வீடு அன்னைக்குல இப்போ ஊருக்குள்ளே போவோம். பக்கத்து வீடு அன்னைக்கு அந்த சாப்பாடு வாசம் சமையல் வாசம் போகும். ஒரு ஒரு ஆள் சொதி வச்சா அஹ் வருவார். அக்கா அக்காச்சின்னு சொல்லுவார் சரியா. அக்காச்சி இறால் மன சொதி வருகுது, மனம் வருகுது, மீன் சொதி மனம் கொஞ்சம் தாக்கட்டா அந்த ஒரு சின்ன கிண்ணியோட வருவார்கள் சரியா, கிண்ணத்தோட வந்து எடுத்துகிட்டு போகிறது.
ஓ! ஆமாம்.
இப்போ உண்மையிலேயே ஒரு சந்தோஷம் அது. இப்போ அந்த அவ்வளோ பிள்ளைகளுக்கு சமைச்சாலும் அதில் கொஞ்சம் கொடுத்து சாப்பிட்றதுல ஒரு சந்தோஷம்தான்.
அந்த வாழ்க்கை. குடுத்து காணாட்டியும் குடுப்பார்கள் என்ன?
கொடுப்பார்கள் எடுத்துகிட்டு போன்னு சொல்லி.
காணாட்டியும் குடுப்பார்களா?
இல்லாட்டி கூப்பிட்டு அம்மா கொடுப்பேன். ரெண்டா பின்னால் இருக்கிற கொஞ்சம் வசதி இதுகள்னு சொன்னால் பிள்ளைகள்
அது போய் உரிமையோட போய் வாங்குறேன். மீன் மீன் சமைச்சா ஒரு புள்ள இறைச்சி தான் கேட்கும்.
வாங்குறது. அப்போ அவர்களும் துவ-
பக்கத்துல இறைச்சி சமைச்சா எங்கட வீட்டு இறைச்சின்னு சொல்லி
ஏன்னா அந்த காற்றுல அந்த மணம் போகும்.
ஆ. ஜன்னல் ஒன்றும் இல்ல.
பின்னாடி என்ன சமைக்கிறாருன்னு அந்த மணம் போகும்.
கதவு தொறந்தது.
அப்போ வருவார் தான்.
ஓ!
ஏன்னா அந்த அந்த குடுக்கல் வாங்கல்கள் வந்து உண்மையில் அது ஒரு சந்தோஷமான அது இதாக இருக்கும். அது ஒரு தேயிலை வாங்குறதோ, ஒரு முட்டை இரவெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பகலில் வந்து கேட்பார்கள். இல்லை தேங்காய் வாங்கி கொடுக்குறதோ, அரிசியை வாங்கிட்டு திரும்ப திரும்ப தராமலேயே பலது போயிட்டுது. தாரணுன்னு சொல்லி போவார்கள், போயிடும்.
ஓ!
அம்மா அதை கண்டு கொள்றதும் இல்லை, என்ன வயல் செய்கிறபடினால அது இதாண்டு இல்லை. உண்மையிலே இந்த அயலவர்களை நினைச்சா உண்மையிலே இன்றைக்கும் சந்தோஷம். ஆனால் இங்கே வந்து ஹாய் ஹலோ அவ்வளோத்தோட தான். எங்களுக்கு பக்கத்தில் ஒருவர் இஸ்லாமிய அஹ், பாகிஸ்தான் நினைக்கிறேன், குஜராத், அஹ், மற்ற பக்கம் அஹ், இந்திய நாட்டை சேர்ந்த தமிழர்கள் தான்.
அவளோட நிக்குது.
போக்குவரத்துகள் இல்லை, வெளியில் அதில் கதவு போட்டக்குள்ள ஹலோ அவ்வளோதான்.
ஓ!
வேறு பண்டிகைகளுக்கு அவங்களும் தரல, நாங்களும் தரல. இங்கே நீங்கள் சொல்லுவீங்க அடிக்கடி எல்லாரும் கொடுத்து சாப்பிட்றாங்கன்ட்டு, அந்த மாதிரி ஒரு நாள் தந்தது கிடையாது.
ஓ! <laughs>
அவங்க அவரை கண்டு கேட்கத்தான் இருக்கிறார், எப்படி போச்சுது ச ம மனமெல்லாம் வந்ததுன்ட்டு. அப்போ
என்ன மனுஷன் உண்மையா?
இல்லை இல்லை அவர் அவர்கள் தார இல்லை, அவர்கள் தார இல்லை.
நீங்க சொல்ல ஆச்சரியமா இருக்குதோ?
அப்போ இங்கேயும் நான் ஒரு ஃப்ரெண்ட் எடுத்துருக்கிறோம், தாரதில்லை. அப்போ முதல்ல இருந்தது அந்த இதெல்லாம் இப்போ அது இல்லாமல் போச்சு. பிரச்சனை இல்லை, கொடுக்க தந்தா தான் இதுன்னு இல்லை. ஆனால்
இல்ல கொடுக்கிறதுல இப்ப உங்கள்ட்ட ஒருத்தர்ட்ட இல்லாம இல்ல.
இல்லாமல் இல்லாத கொடுத்து செய்கிறதுல ஒரு சந்தோஷம்.
குடுத்து
இப்போ அன்றைக்கு சித்திரைக்கு இப்போ கதவு தட்டினா அவர் இல்லை, அவர் தராட்டாலும் பரவாயில்லன்னு கொடுப்போம்ண்டு.
ஆ. ஓ!
அவர் நான் நிற்கிறேன் இங்கேயோ மகள் வேறு நாட்டில் இருக்கிற போயிட்டார் தெரியல. அப்போ அவர் இல்லை, வேறு கொடுக்க சந்தர்ப்பம் வேறு இல்லை.
ஓ!
பிறகு ஆனால் ஆரம்பத்தில் முதல் வைஃப் இருந்தது அவருக்கு. அவர் தருவார். இதுக்குள்ளால பின்னால் கார்டனுக்குள்ளே கூப்பிட்டு ரெண்டு பேரும் கதை, ரெண்டு பேரும் நல்ல உயரம்.
ஓ!
அப்போ கதிரை போட்டு தான் ரெண்டு பேரும் ரெண்டு கதைக்கிறது.
ஓ!
நான் கார்டனுக்குள்ளே போடுற தக்காளி அது இதெல்லாம் கொடுக்குறது, அவர் ஏதாவது தருவார். இப்படி நடந்தது. பிறகு செகண்ட் ஒய்ஃப் அவருக்கு அவருக்கு அந்த பழக்கம் இல்லை, அவ தான் இல்லை. அப்போ ம மற்ற பக்கம் இவர்கள் வந்து அதில் ரெண்டா ஹலோ அக்கா அப்படி இருக்கிறீங்கன்னு கேட்பினோம். நானும் பிள்ளை ரெண்டு சின்ன குழந்தைகள் அப்படியே தான் போகிறது, போக்குவரத்து குறைவு. இப்போ எங்களோட ரோட்லேயே இருக்கிற ஆறு குடும்பம். ஆஹா போக்குல வணக்கம் இல்லாட்டி ஹலோ வணக்கம் சொல்லக்கூடாதல்லோ, எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டு போட்டு போயிடுவேன்.
ஒருத்தரும் அப்படி இல்ல. ஆ.
மற்றபடி ஊர் என்னாச்சா எனக்கு இப்போ உண்மை உண்மையிலேயே இப்போ இங்கே வந்து என்ன பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை இது மயிலவர்கள்ன்ட்டு.
<laughs>
கீயை எதுவும் உள்ளே வச்சு பூட்டினா மட்டும் மதில் பாஞ்சு வந்து காண்டுக்குள்ளால போய் எடுப்பார்கள். அதான் அயலவர்கள் தேவைக்கு மட்டும் அயலவர்கள்.
அ அவங்க அ தேவைக்கு மட்டும்.
மற்றும்படி உண்மையில ஊரில் அயலவர்கள் அது ஒரு சொக்க தங்கங்கள்னா சொல்லணும். எல்லாமே இருக்கும், போட்டி இருக்கும், பொறாமை இருக்கும், எரிச்சல் இருக்கும், ஆளையால் அடி போட்டு போட்டு பருவார்கள்.
ஓ! ஒரு அழகான ஒரு வாழ்க்கை. அந்த இரவு நேரங்கள், நிலா நேரங்கள்ல வாணி, அந்த
அதில் வந்து எல்லாரும் வாசலில் இருந்து கதைச்சு போட்டும்.
வாசல்ல அந்த மண் கும்பல் கும்பம் ஒன்று இருக்கும். அ எல்லார வாசல்ல மண் அந்த வீடுகள கட்டி போட்டு ஒரு கும்பத்த அப்படியே சரிக்காமயே வச்சிருக்கும்.
ம் ம் மற்ற மண்ணம்மா இதாண்டு போடுறது தானே டிராக்டரில் பறிக்கிறது.
ஓ! அப்ப அந்த மண்ண போடுவோம். அதுல வந்து கதைச்சி சிரிக்கிற, கச்சாங்கொட்டை போ வறுத்து சாப்பிடுற, அடுத்தது சோளன், ஏதாவது அவங்களோட வீட்டுல இருக்கிறத கொண்டுட்டு வந்து, அடுத்து சாப்பிடுற.
ம் ம் ம்
அடுத்தது அ எங்கட பக்கங்கள்ல உண்மையில எனக்கு மறக்க முடியாதுன்னா, அந்த காலங்களில் எல்லாம் அந்த வேலிகள் பிடுக்கால தானே, ஓலையால தான் செய்யப்பட்டது.
ம்
அவ சொல்லுவா எங்கடம்மா, இந்த இந்த வேலி உடன் உடுந்துட்டு கட்டணும் என்று சொன்னா சரி, ஆ பொறுப்பு இல்ல நாளைக்கு வாரேன். ஒரு ஆள் தான் வருவார் முதல். வர பக்கத்துல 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 வந்து ஒரு கூலி எதிர்பார்க்கிறதும் இல்ல. அவங்க அவங்க என்ன குடுப்போம் இல்ல, பெரிய ஒரு தேத்தனிப்பா ஒன்றுமே இல்ல.
ஒன்றும் இல்லை. ம் ம் ம்
தேத்தனிப்பான் இருக்கும். ஆஹ் ஒரு ரொட்டியை சுட்டா கொடுப்போம். ஆஹ் இருக்கிறத குடுக்குறான். குடுக்காட்டியும் அவ ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அதை அவ்வளவு அழகா செய்து முடிச்சிட்டு ஆஹ் அந்த போறா.
அவ்வளவும் வருங்கள் என்ன ஒரு இதாண்டு சொன்ன மாவடிக்கிறதா மாவடிக்கிட்டான்னா அந்த பக்கத்தில் உள்ள சின்ன குஞ்சு குருமான்லாம் வந்து நின்று செய்யுங்க.
ஓ! செய்யுங்கள். இப்ப அதை எதிர்பார்க்கிறது குறைஞ்சும் போயிட்டு தானே, ஒன்றுமே இல்ல.
செய்கிற இல்லையா, வாரம் இல்லையா?
இப்ப ஒரு ஆசுபத்திரில போய் நிக்கிறேன்னு சொன்னாலும் காசுதான். அது அந்த பணத்துக்காக மட்டும்தான். இப்ப பணம் குடுக்குறோம் அது வேற. இப்ப வீட்டை வந்து வேலை செஞ்சுட்டு போறார்கள் அந்த நாளையிலே காசு கொடுத்து அதுக்கான மாற்றுப் பொருட்களை கொடுத்து தான் அனுப்புவார்கள்.
ம் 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 இல்லை இல்லை காசுண்டு இல்லை.
நம்மள்ட்ட என்ன இருக்குதோ, தேங்காய் இருந்தா தேங்காயை கொடுப்பாங்க, அரிசி இருந்தா.
இப்போ கூடுதலாக அம்மா என்ன செய்வாருன்னா தேங்காய் மரம் நிறைய இருக்குது, தேங்காயை கொடுப்பார்.
ஆ.
மற்றது இது சாப்பாடுகள் இருக்கும், அதை எடுத்து கொடுத்து விடுவார்.
ஓ! ஆ, ஆ.
மற்றது த இது அரிசி அப்படி.
அரிசி எங்கட அம்மாவும் தான். ஆ கா காசு
ஓ அப்போ ஏதாவது ஒன்று செய்துட்டு போகிறார்கள், சும்மா விட மாட்டார் அம்மா. அப்படித்தான் நினைப்பேன்.
காசு குடுக்கறத விட நானும் பார்த்திருக்கிறேன்.
இல்லை அதுகள் காசுக்கு எதிர்பார்க்கறது இல்லை.
பாக்குறல்ல.
அப்போ ஏதாவது இப்போ மற்ற உடுப்புகள் இருக்கும் சரியா?
அப்ப
இப்போ கொஞ்சம் இது குறைஞ்ச வசதியாக குறைஞ்ச கிட்ட அம்மா கொடுப்பேன் உடுப்புகள், எங்களோட உடுப்புகள் அம்மாவோட இது.
ம். அது அதுகள் எல்லாம் அழகா ஆசையோட வாங்கி கொண்டு போகுங்கள் என்ன. இப்ப அப்படியான உணர்வுகள் இல்ல. அந்த இது
இப்போ இல்லை, இப்போ நீங்கள் உடுப்பு கொடுத்தா முகத்தெல்லாம் வருமான்னு நினைக்கிறேன்.
முகத்தெல்லாம் தூக்கி கொண்டு எறிஞ்சு கொண்டு போவாங்க.
ம்
இப்ப நான் அதிகமாக ஒரு பகுதி இருக்குது, அந்த பகுதிக்கு தான் நான் கொண்டு போய் கொடுக்குறேன். ஏன்னா தெரியும் தானே, இப்ப நம்ம பார்க்கக்குள்ளே விளங்கும், இவங்கெல்லாம் வசதியா வந்துட்டாங்க, இவங்கள்ட்ட கொடுத்தா நாங்க அவமானப்படணும்.
ம்
அப்ப அந்த ஏரியாக்கள் எனக்கு தெரியும். அந்த அந்த அதுக்குள்ளே நான் இப்பவும் தான் நிறைய ஆடைகள் எனது பிள்ளைகள் வீடு மாறி போகக்குள்ள விண்டர் உடுப்பு எல்லாம்.
ம் ம் ம்
அப்ப எங்களோட பகுதியில ஒரு அந்த மலையகத்தை சேர்ந்த ஒரு சகோதரன் வந்து ஒரு இஸ்லாமிய இஸ்லாத்தில் வந்து இஸ்லாமிய குழந்தையை கல்யாணம் கட்டிருக்கிறார் அவர். அப்ப அவங்களோட குடும்பம் எல்லாம் அங்க இருக்குது. அப்ப என்னிடம் போன முறை போகும்போது சொன்னார், அந்த அந்த விண்டர் உடுப்புகள் இருந்தா எனக்கு கொண்டு தாங்கன்னு சொல்லியிருந்தார்.
ம் அதில் போடுவார்கள்.
ஓ அங்கு
மழை நேரங்கள்லாம் தேவைப்படுறது தானே, குளிர் தானே.
அங்க வாணி நாங்க நான் எதிர்பார்க்கல. நாங்க போனோம், நாங்க அந்த தோட்டங்கள் பார்க்க போன நேரம் நான் நினைக்கிறேன் இது இலங்கை தானேன்னு. இங்கே விட குளிராக இருந்தது நுவரெலியாவில்.
ம்
அப்ப அங்க நான் ஒரு ஜாக்கெட் வாங்கினேன் ஐயாயிரம் ரூபாய் இலங்கை ருபீஸ். ஆனா இங்கே மாதிரி இல்லை அது அந்த ஆடை.
ஆ சும்மா அது அது லைட்டான தானே செய்திருப்பார்கள்.
அப்ப ஓ லைட் ஆனது. அப்ப நான் நினைச்சேன், அப்ப நான் சொன்னேன் எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லி. அப்ப அவர் சொன்னார் கொண்டு தாங்க, நான் கொண்டு கொடுக்குறேன், எங்கட அந்த வேலை செய்யற ஆட்களே கொண்டு கொடுக்குறேன் என்று சொன்னார். அப்ப நான் இப்ப கட்டி வச்சிருக்கிறேன், அந்த அனுப்புற ஆள் வந்த நேரம் அனுப்பி விடுவோம் என்று சொல்லி.
ம் ம்
அப்ப அப்படி சில பகுதிகள் நாங்க அந்த அயலவர்களுக்கு கொடுத்து கொள்வது சிறப்பது. மற்றவர்களுக்கு கொடுத்தா அவர்கள் மொபைல் அப்படியான சாமான்களை தான் எதிர்பார்ப்பார்கள் இப்ப இருக்கிறவர்கள்.
ஆமாம்மா, பெரிய ரேஞ்சில் தானே அதெல்லாம் இப்போ கொண்டு போக மேலாத இருக்குமா தெரியல சொன்னார்கள் இதில்.
ஆஹ் கொண்டு போக எனது பக்கத்தில் வாணி உண்மையில எங்கட
ம் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் நிற்கிறார், பேசலாமா? ஏனையவர்களும் வரலாம்.
இணைந்து இருக்கிறவர்கள் இணைந்து கொள்ளுங்கள், பேரை சொல்லி இணைந்து கொள்ளுங்கள். நெரிசக்கா
மியூட்டில் நிற்கிறார். இதுக்கு முதல்ல வந்து நான் உலவதி அவர்கள் உங்களோட கோவமா அவரும் சொல்லிட்டு போயிட்டார்.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நான் வஜிதா. நானும் நீங்க பேசுனதெல்லாம் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். ஊ- ஊர்லன்னு சொன்னா ஊரு ஊருன்னு சொல்லும்போது அது ஒரு சிறப்பான ஒரு இடம் தான். நாங்க ஊர்ல இருந்த காலத்துல அக்கம் பக்கம் அயல் வீடெல்லாம் உறவோடையே இருந்தோம். அந்த பொழுதுபட்டா நீங்க சொன்ன மாதிரி அந்த வெளியில மதிலுக்கு முன்னால அஹ், மண் பரப்பி இருக்கும், அதுல குத்தி போட்டு பனங்குத்தி போட்டிருந்தாங்க, பனங்குத்தி போட்டிருப்பார்கள்.
ஆஹ் இல்லாட்டி உரலை கவுட்டி வச்சு கழட்டி கொண்டிருந்தேன்.
அதுல போய் இருந்து கண்டு கதைக்கிறது ஊரு கதை அந்த கதைக்கும் போது அது ஒரு சந்தோஷம் தான். எல்லாரும் சேர்ந்து நாங்கள் போய் கதைச்சா எல்லாரும் சேர்ந்து வந்து கதைச்சு கொண்டு இருப்போம் இருப்பார்கள். சந்தோஷம்.
கதைன்றதை விட வாய் பார்க்கறது கூட பெரியாக்களை சொன்னிப்பினம் அல்லது சண்டை நடக்கும், சண்டை நடக்கும் இப்படி இப்படி அது இல்லைன்ற செந்தமிழெல்லாம் வரும்.
அடுத்தது வாணி
இப்படியே பார்த்து கொண்டு நிற்கிறது. அப்போ அவர் வர கம்போட
சண்டை வ- சண்டை வரும், அடிபுடி சண்டை வரும். சிலர் கு- குடிச்சு போட்டு போனா அந்த பேச்சு இந்த பேச்சு நான் பேசிக்கன்னு போவார்கள். அப்ப ஊராக்கள் வேடிக்கை பார்க்கிற ஆட்கள் நிறைய இருக்காங்க.
ம்.
சண்டை பிடிக்கிற நேரங்கள்ல வேடிக்கை பார்க்கறதும் இருக்கிறது.
ம்.
இல்ல நான் எங்களை வந்து சொன்னா இப்ப நான் நான் இந்த கல்யாணம் கட்டுறதுக்கு நாங்க அம்மா பிறந்த வீட்டுல இருந்த நேரத்துல அக்கம் பக்கம் எல்லாம் சரியான ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை தான் எங்களுக்கு. அப்ப அந்த பெரிய வசதி வாய்ப்புகள் எல்லாம் பெருசா இல்லை, எல்லாருமே ஒரு சமமான ஒரு வாழ்க்கையோட இருந்தாக்கள் தான்.
ம்.
அப்ப பொழுது விட்ட உடனே அது நாள் மு- போன உடனே போய் எங்களை விட்டாருக்கா இது இல்லாம இருந்துன்னு சொன்னா அவர்கள் கொண்டு வந்து தருவாரு, கேட்டா தருவார்கள், நாங்களும் கொடுக்கறது, பரிமாற்றங்கள் கூட இருந்தது. அப்படி அப்படி உதவி செய்யறது. மற்றது பக்கத்து வீட்டு அக்காட வீட்டுல அம்மி உழவி இருக்கும். எங்களை வீட்டுல இருக்குது அம்மி உழவி, உரல் உரல் வைக்க இருந்தாலும் அங்கதான் போவோம். அங்க இடிக்கிற குத்துறதுக்கும் அரைக்கிறதுக்கும் என்னன்னு சொன்னா எல்லாரும் அந்த வீட்டுக்கு தான் வருவார்கள். வந்தா அந்த வந்து கதைச்சு சிரிச்சு பேசி அப்புறம் அம்மா கூப்பிடுவாங்க, அடியே மஞ்சள் எடுத்துக்கிட்டு வாடி கதியில சொதி வைக்க போற அடுப்புலன்னு சொன்னா அப்படி அப்படி அந்த அளவுக்கு கதைச்சு கொண்டு இருப்போம்.
ஓ. ம்ஹும்.
அங்க கல்யாணம் கட்டுறதுக்கு முதல் கதைச்சு கொண்டு தான் சரியான சந்தோஷமா இருக்கும். உம் நல்ல அன்பாக இருக்கும். அம்மா இறந்ததுக்கு அப்புறம் ஒருக்கா ஐயா ஐயா மட்டும்தான் வீட்டுல. அப்ப நானும் தங்கச்சி எல்லாம் இருந்தோம். அப்ப உம் ஐயாட்ட சொன்னோம், இப்படி எனக்கு படத்துக்கு அவங்க பக்கத்து வீட்டு அக்கா எங்களை படத்துக்கு கூட்டிட்டு போறாங்க போவோம்னு சொல்லி போவோம்னு சொல்லிட்டாங்க. அப்ப படத்துக்கு போயிட்டு வந்து பார்த்தா கதவு பூட்டி இருக்குது. கதவை பூட்டினா ஐயா கோபத்துல கோபம் இல்ல ஐயா ஒரு எங்களுக்கு ஒரு படிப்பினைக்காக அந்த கதவை பூட்டிட்டு படுத்துட்டாங்க. அப்ப நான் கதவு திறப்பும் இல்ல, கதவு திறந்து போறதுக்கு தட்டி தட்டி பார்த்தா திறக்கல. அப்பதான் பக்கத்து வீட்டு அவங்க அக்காட அவர் வந்து அந்த அண்ணா வந்து அஹ் என்ன செய்த அந்த பேப்பரை கீழே வச்சுட்டு அந்த கிளிப்பினால அந்த கிளிப்பினால அந்த ஓட்டைக்குள்ள அந்த திறப்ப கீழே விட பேப்பர்ல விழுந்துட்டு திறப்பு. அந்த திறப்பை எப்படி நடுவால எடுத்து கதவை திறந்து அப்ப ஐயா எல்லாம் பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. கதவை திறந்துட்டு நான் உள்ளுக்கு போயிட்டேன். போய் நான் போய் படுத்துட்டேன். படுத்தா அப்படியே எழும்பி, நீ வந்தது எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். இனிமேல் நீ இந்த வேலை செய்யாத, நீ பக்க பக்கத்து வீட்டாக்கள் கூப்பிட்டாங்கன்னு படத்துக்கு நீ போக கூடாது. நான் அவங்க கூப்பிட்டாங்கன்னு உன்னை விட்டுட்டேன், ஆகவே நீ போகக்கூடாது, இனி போகக்கூடாது. இந்த படிப்பினைக்காக தான் உனக்கு இந்த வேலை செய்யணும் எனக்கு தெரியும். நீ ஆனா ஆனா பாரு, திறப்படுத்து அந்த திறப்பு எடுக்கிற அளவுக்கு உனக்கு அந்த துணிச்சல் எப்படி அந்த அவர் எடுத்து கொடுக்குற அளவுக்கு பாரு, இப்படின்னு நாளைக்கு ஒரு கள்ளம் வந்தாலும் இப்படித்தான் இந்த வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு அறிவுரையும் சொன்னாங்க. அப்படி ஒரு சந்தர்ப்பங்கள் இருந்தது. நல்ல சந்தோஷமாக தான் இருந்தோம். ஆனா இங்க வந்து இந்த பக்கத்து வீடு அக்கத்து வீடு எல்லாம் அயல் அயல் தானே இருக்கிறார்கள். போனா போசு சொல்லுவாங்க, அஹ் சுகமா இருக்கிறீங்களான்னு கேட்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா அந்த அளவலாவி பழகுற அளவுக்கு இல்லை. ஆனா அன்போட இருக்கிறோம். அளவலா அளவலாவி பழகி கொடுத்து வாங்கி அப்படியெல்லாம் இல்லை.
ம்.
அஹ் என்ன சொல்றது, அது- அதுதான் இங்க வந்து நாலு பேர் நாலு விதமா இருப்பாங்க தானே. அதால நாங்க எங்களை வாட்ட ஆனா அருமையானவர்கள் தான், அருமையானவர்கள். ஏன்னா விசாரி பையனும் தேவையான சொல்லு, நாங்க வந்து கூட்டிட்டு போறோம் அப்படின்னு தான் சொல்லுவார்கள். அஹ் நல்ல அப்படிதான் நாங்க இருக்கிறோம் இங்க. உம் வேற என்ன சொல்லணும்?
இல்ல, அந்த உண்மையில அது ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வாகத்தான் இருந்தது. அந்த நாங்க வாழ்ந்த வாழ்க்கை மறக்க நானும் நினைச்சு நினைச்சு பார்ப்பேன்.
ஆமா, மறக்க முடியாதுதான்.
அந்த ஊருக்கு போனா இந்த இடத்துல இவ இருந்தாவே, இந்த இடத்துல இவ இருந்தாவே. அது நான் ஊர்ல இருக்க கூட சரியான தொறிப்பு எங்களோட வீட்டை சொல்லுவாங்க, நான் தான் உன்னோட அடி வாங்குறேன், எங்க வாப்பட கையால நானோட கையால அடி வாங்குற பிள்ளையா நான் தான் இருந்தேன்.
ம்.
உண்மையில் சரியான துடினேன்.
ம்.
ஏன்னா பக்கத்துல ஆறு இருந்தது. ஆஹ் ஆத்துல மீன் பிடிக்க போயிட்டு நீஞ்ச போறது, ஆஹ் தேங்காய அப்படி வளைஞ்சி அந்த தென்னை மரங்கள் எல்லாம் இருக்கிறது.
ம்.
அப்ப அந்த தென்னை மரத்துல தேங்காய் குட்டி தேங்காயை குறுக்கால கட்டிக்கிட்டு நீந்த போறேன் போறேன் அடி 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 உள்ள கூட அந்த டைம்ல ஓடி இருந்துங்க.
ஆ.
பக்கத்துல பீவி தாத்தானோட ஒரு இருந்த ஒரு ஒரு பக்கத்து விட நாங்க இந்த தாத்தான் தான் சொல்லி கொள்றவே. அவன் அவட வீட்டை வந்துதான் ஒழிச்சு கொள்வேன். அவன் என்ன செய்வான்னா கதவை வீட்டுக்குள்ள அடைச்சிட்டுங்கள, அவட ஒரு சும்மா குடில் வீடு மாதிரி அந்த வழியில இருந்து கொள்வா.
ம்.
வீட்டுக்குள்ள போக விடாம வழியில இருந்து கொள்வா. எங்களோட உமா தேடி போனா அந்த வீட்டுக்கு போக மாட்டாங்க.
ம்.
அந்த வழியில இருந்து விட்டு அவங்களை தள்ளிட்டு வழியில போய் வீட்டுக்குள்ள தேட மாட்டாங்க. அந்த வழியில இருந்துகிட்டு இதால ஓடுன மாதிரி கண்டனோட பிள்ளை, இதால ஓடுன மாதிரி கண்டனு சொல்லுவா.
ம்.
ஆஹ் உள்ளுக்குள்ள இருப்பா. இருந்துட்டு ஒரு ஒரு அரை மணி ஒரு மணி நேரத்துக்கு கூட்டி கொண்டு விடுவா. அடிக்காத அவனுக்கு, பேசாத, சும்மா விளையாடுன நானே அப்படி இப்படி சொல்லி சமாதானப்படுத்தி கொண்டு விடுவா. ஒரு தாயாக சகோதரங்களாக இருந்த அந்த வாழ்க்கை ஆஹ்
உண்மையிலே சந்தோஷமா தான் இருக்கும். நாவப்பழ காலங்கள்ல நாவப்பழம் போய் காட்டுக்குள்ள போவோம். ரெண்டு கொஞ்சம் கூட்டமா சேர்ந்து எங்கட வயசு பிள்ளைகள் கூட்டமா சேர்ந்தா எங்களுக்கு துணையா வருவாங்க, பொடியங்கள் வருவாங்க. இந்த ப- அந்த அந்த அளவுக்குள்ள பக்கத்து வீட்டுல இருக்கிற எல்லாரும் வரும் வரும் வருவாரு.
காட்டு பழங்கள் பறிக்கிறதுக்கு
இப்ப நாவப்பழங்கள் ஆஞ்சி சாப்பிட்டுட்டு கொண்டு வருவோம். கொஞ்சம் ஒரு பேக்ல போட்டு அது ஒரு ஒரு இதுல போட்டு கொண்டு வருவோம். கொண்டு வந்து அடிபடி எங்களுக்கு அந்த அடியை மறக்க முடியாது. அடிபடி உண்மை யாரு இந்த கொஞ்சம் மாதிரி கொஞ்சம் மாதிரி தெரியுதுன்னு சொல்லுவாரு. சரி, கொஞ்சம் என்னன்னு சொல்லி தெரியாது எனக்கு. கொஞ்சம் மாதிரி கொஞ்சம் மாதிரி ஊர் முழு- ஊர் முழுக்க காடு முழுக்க சுத்திட்டு வர அப்படின்னு சொல்லி அந்த பேச்சு வாங்குறது அடி வாங்குறது எல்லாம் ஞாபகத்துல இருக்குது. கடற்கரைக்கு போனா அந்த வேலை முடிக்கிற நேரங்கள்ல அந்த சின்ன சின்ன கடவா குஞ்சு அதெல்லாம் இருக்கும் தானே. ப- பள்ளி பள்ளிக்கூடம் முடிஞ்சு வந்து பள்ளிக்கூடம் முடிஞ்சு கடற்கரை பக்கமா தான் வருவோம்.
கிணத்துக்கு கொண்டு போடுறது.
நாங்க படிக்கிற பிள்ளை எல்லாம் கடற்கரை வந்து இந்த கனவா அந்த சின்ன சின்ன கனவா அதெல்லாம் எடுத்துக்கிட்டு புறைக்காட்டு போயிடுவோம். போய் வீட்டுல கொண்டு போய் அதை அவிச்சு சாப்பிடுறது. சாப்பிட்டா நேரம் போயிடும். நேரம் போனா அந்த பிள்ளையோட அம்மா அப்பா தேடி வருவாங்க, எங்க இந்த பிள்ளைகளை காணையிலன்னு பார்த்தா எங்களை வீட்டுல இருப்போம். அப்ப நாங்க எங்களை வீடு கடற்கரைக்கு பக்கத்துல இருந்தோம் அந்த நேரத்துல. அப்ப நாங்க அந்த அப்ப அந்த வீட்டுல இருந்து எல்லாம் அவிச்சு எல்லாம் சாப்பிட்டு கும்மாளம் குத்திக்கிட்டு இருந்தா வருவா. வந்து நல்லா அடிபடும் பேச்சு விடும். இந்த க- கொஞ்சம் அது கொஞ்சம் சொல்ல அடிக்கடி நான் சொல்லுவாரு, கொஞ்சம் எங்களை மாதிரி ஊர் முழுக்க சுத்தி கண்டு திரியுறீங்க அப்படின்னு என்னதான் பேசுவாங்க. என்னன்னு நாங்க பண்ண அட்டகாசம் பெரிய அட்டகாசம்.
எங்கட எங்கட மோசமா சந்தையாடு மாதிரி வந்து
அது நினைச்சு பார்த்தா சரியான சந்தோஷம்.
திரியிற ஆடு மாதிரி சந்தையில திரியிற ஆடு மாதிரி திரிகிறது அப்படின்னு சொல்லுவா.
ம், ம்.
இப்படி ஒவ்வொரு பகுதி
<laughs> நல்ல சந்தோஷமா இருக்கும் அந்த சின்ன பள்ளிக்கூட காலங்கள். பிறகு வந்து வளர்ந்த பிறகு வீட்டுல இருந்த பருவ காலம்.
ஒரு இந்த பயம் பயம் இருக்கும் அவங்களுக்கு, ஒரு பயம் வேண்டாம் ஆஹ் அந்த மாமா வந்து சொல்லி கொடுத்துருவாரோ.
ஓ! ஓ! சமூக கட்டுப்பாடு இருந்தது தானே! கண்ட மாரி திரிய மாட்டோம்.
சமூக கட்டுப்பாடு.
கண்ட மாரி திரிய இயலாது.
பின்னரத்துல சனி ஞாயிறுல ஓதுற பள்ளி, குருவான் ஓதுற பள்ளிக்கு நாங்க கட்டாயம் போக வேணும், மதரசாக்கு போக வேணும்.
ம். ம்.
பின்னர பள்ளி விட்டும் போக வேணும். அது கட்டாயம் எங்களோட பகுதியில அந்த அரபு மொழியை நாங்க கற்றுக்கொள்ள போறேன். அப்ப என்ன செய்யறேன்னா, மரத்துக்கு மேல குருவானை வச்சுட்டு அந்த குருவான் பாவம் கீழே வச்சா
ம். ம். கீழ வச்சா பாவம். எங்களுக்கு பாவம்.
எங்களுக்கு பாவம்னு சொல்லுவாங்க தோழி மாதிரி. சொன்னோன்னா அதை கொண்டு கப்புல ஏறி விற்குது குருவானை கீழே வைக்காம வச்சுட்டு என்ன செய்யறேன்னு சொன்னா, அந்த மெட்னி ஷோ பார்க்க போற படம் தியேட்டருக்கு போற, வெளிநம் தியேட்டருக்கு.
ஆ. மெட்னிசு.
அதுவும் மே மேல போய் மென்னிச மூணு ரெண்டு சனி ஞாயிறுல போறதுதானே.
அ.
அப்ப மேல பெல்கனிக்கு போனா ஆக்கள் கீழே தான் இருப்பாங்க. நாங்களாம் பார்க்கல அவங்கள, எங்களை அவங்க பார்க்கல. அண்ணா
அ நீங்க மேல தானே இருப்பீங்க.
மேல பெல்கனிக்கு தான் போறது. பெல்கனில போய் ரெண்டு படத்தை பார்த்துட்டு ஒரு வர எங்களை பக்கத்து வீட்டு மாமா.
அ. <laughs>
அப்ப அவர் வந்து கண்டுக்கிட்டாரு, இப்படி விரலை காட்டி போட்டு போயிட்டு சொன்னாரு. எங்க உம்மா, நானும் போய் இருக்கிறேன். எங்க வீட்டை வந்து சொன்னாரு, பிள்ளைய ஓதுற பள்ளியில கண்டன், பிள்ளைய ஓதுற பள்ளியில கண்டன்.
ஐயோ! அது என்ன அதான செய்தது தெரியாம செய்து தெரியாம செய்து புடிபட்டா அது ஒரு பயம் வரும் என்ன எதுக்கு தெரியாம செய்துட்டோமே.
அப்போ எங்க உம்மா சொன்ன பயம் எங்க அப்ப எங்கட உம்மா சொன்னா, வருஷ கணக்குல ஓதுறா, இன்னும் குருவா முடிக்கல, ஓதுற வழிய மாத்தணும்.
ம்.
அந்த மவளவிக்கே சொல்லுது ஓதுறது.
ஓ! மரம் தான் குருவா படிக்குது. மரத்துல வச்சுட்டு மெல்லிசோ.
இல்ல அந்த படிச்சு தர டீச்சருக்கே சொல்லுவது, ஓதை கொடுக்குற சரியில்லை, வருஷ கணக்குல குருவான தூக்கி கொண்டு இந்த பிள்ளை போகுது ஓது ஒன்றை வேற சொன்னாங்க, அதை பிள்ளையா பிள்ளையா ஓதுதுன்னு சொல்லி.
<laughs>
அங்க நாங்க ஓதுற வழிக்கு போறது இல்லைங்க.
நீங்க தான் மரத்துக்கு மேல வச்சுட்டு நீங்க படம் பார்க்க போறது.
பிறகு வந்து அவரு அவரு
எல்லாரும் அட்டகாசம் தான். சின்ன வயசுல எல்லாரும் அட்டகாசம் தான். ஆனா அந்த தீயமா தீய பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் போறது இல்ல. இப்படி இந்த இந்த சின்ன சின்ன குறும்புகள் செய்றதுதான். அந்த அது என்ன கட்டுப்பாடு கூட இருந்தது. நாங்க எங்கேயாவது ஒரு இடத்துல தங்கி இருந்தா மாமாவோ, அண்ணனோ, அக்காவோ யாரோ கண்டுட்டு, "இங்க உனக்கு என்ன வேலை இதுல?
ஓ ஓ
ஓடு வீட்டுக்கு." இல்லாட்டி அ சொல்லுவேன்.
ஆனா நான் தீய வேலை செய்யற அக்கா என்னன்னு சொன்னா, அந்த லாம்பனுக்கு மெஷின் வரும் தெரியுமா? லாம்பன கலன் ஒரு வண்டி வரும், கொத்த மாடோட வண்டியில் ஒன்று வரும். ஓ அப்ப எங்கட வாப்பட கடையால போவோம்.
<laughs>
நானும் கூட்டாளி மாதிரி திறந்து விட்டுருவோம். அது
<laughs>
பாவம், அதெல்லாம் நினைக்க கூட சரியான மனவருத்தமா இருக்கும்.
ம்.
சீனி வாங்கிட்டு போகக்குள்ள பிள்ளைகள்கிட்ட பிடிச்சி சின்ன பிள்ளைய வருங்க சீனி வாங்க, அந்த சுருள் கீழே கிழிச்சு விட்டுருவாரு.
ஆ கொட்டு. ஆ.
அது வீட்டை
எல்லாம் கொட்டுப்பட்டுரும். ம்.
வந்து அடி நல்லா அடி வாங்குவோம், நல்லா அடி வாங்குவோம். உண்மையா ஒரு பிரம்பு வச்சிருப்பாரு, நிறைய அடி வாங்குவேன் நான். எங்களோட வீட்டை அடி வாங்கின பொம்பளை நான் தான்.
வேற சனி ஞாயிறுல முழுகுறதுன்னு சொன்னா பக்கத்து வீட்டுல அந்த பின்பக்கத்தை எங்கட வீட்டுக்கு பின்பக்கத்தால கிணறு ஒன்று இருக்குது. கிணறு அந்த அந்த பக்கத்து வீட்டு அக்கா கிட கிணறு தான். அப்ப எங்கட வீட்டுக்கு பின்பக்கத்துல நான் என்னோட படிச்சவ இருக்கிறான். அப்ப இந்த பக்கத்து அக்காட அக்காட உள்ள பிள்ளை எல்லாம் எங்கட வயசு பிள்ளை எல்லாம் எல்லாரும் ஒருமிக்க தான் போய் ரெண்டு முழுகுவோம். கலைச்சி கலைச்சி உடுப்புகளை வச்சு ஒருமிக்க தான் நின்று முழுகுறது. அப்ப ஐயே ஒரு முன்னு முழுகாத சொல்லி வயசு பிள்ளைகள் ஒருமிக்க முழுகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, முழுகாதீங்க அப்படின்னு சொன்னா அந்த வயசு பிள்ளைகள் ஒருமிக்க முழுந்தா அந்த இந்த மாதவிடாய் காலங்கள்ல வயிற்று வலி அப்படி வந்துன்னு சொன்னா மற்றவங்களுக்கு தொத்துமா அந்த முழுகுனா அது பேசுவாங்க.
ஓ.
அப்படி ஒரு நாள் அப்படி முழுகாதீங்க முழுகாதுன்னா அங்கங்க கேட்கறது. நாங்க ஒன்றா தான் இருந்து முழுகிறது, முழுகாச்சு விடுறது எல்லாம் தான் நாங்க செய்யறது. அந்த அந்த நாட்கள் குளத்துக்கு போறது, குளிக்கிறதுக்கு மழை காலத்துல அஹ் சந்தோஷமா இருக்கும்.
குள- குளத்துக்கு போறது, குளிக்கிறதுக்கு போறது. அங்க தாமரை தாமரை பூ அந்த கொட்டாந்திட்டு வந்து அவிச்சு தின்றது, சுட்டு தின்ற, மட்டி மட்டிக்கிட்ட போற.
மட்டி ஆஹ் கடற்கரைக்கு.
நாங்க கடற்கரை ஓரம் போய் கத்திய கொண்டுட்டு போய் ஆஹ் மண்ணுல இப்படி கீறோம், டொக்குன்னு சத்தம் கேட்டா அவடத்தை தோண்டி பார்த்தா மட்டி இருக்கும்.
உம் அப்படி
இல்ல, அது நல்ல அந்த அயல அயலவர்களோடு சேர்ந்து அந்த வாழ்ந்த வாழ்க்கை கடைசி வரை மறக்கல.
சந்தோஷமான வாழ்க்கை தான், சந்தோஷமான வாழ்க்கை தான். அது மறக்க முடியாததுதான். ஊர் வாழ்க்கை ம், மறக்க முடியாத வாழ்க்கை.
முடியாது. உண்மையில மறக்க அது எங்கட பிள்ளைகளுக்கும் அது அந்த ச- அந்த இங்க வாழ்ற பிள்ளைகளுக்கு அது கிடைச்சு கொள்ளல உண்மையா.
நல்ல தலைப்பு. மற்றவங்களும் பேசுறதுக்கு தானே.
அது அந்த அதெல்லாம் அவங்க இழந்துட்டாங்க.
அப்படி இல்லை. அந்த அந்த நாங்க அனுபவிச்ச சந்தோஷங்கள் இப்ப இங்கத்தைய பிள்ளைகளுக்கு இல்லை தானே. இங்க வந்து இப்ப வந்து இந்த காலத்துல டெலிபோனும் அது இதுமா இருக்குதுகள்.
இல்ல, டெலிபோனோட மட்டும் என்று சொல்ல இயலாது.
அதுலயே அவங்களோட பொழுது.
அந்த சூழ்நிலை இந்த சரியாக அமையல. அந்த அயல மக்கள் அஹ் பயம், பிள்ளைகள் எல்லாரோடையும் சேர்ந்து போறதுக்கு விட மாட்டாங்க.
ம். அதுதான். ம்.
இதுகளும் ஒன்றும் இருக்குது. யாராவது வேற யாராவது இருக்கிறார்களா?
செல்வி வந்த மாதிரி தெரிஞ்சது.
நானும் இவ்வளவு நேரம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன்.
அஹ் செல்வி அக்கா சொல்லுங்க,
இந்த உங்களோட அட்டகாசத்தை சொல்லுங்க,
இல்ல
உங்களோட அயலவர்கள் நீங்க என்ன சேட்டை செய்றீங்க?
நாங்க கேட்கிறோம்.
உங்களோட அயலவர்கள் எப்படி?
உங்களோட அட்டகாசத்தை சொல்லுங்க, நாங்க கேக்குறோம்.
ஆஹ் பக்கத்து வீ- பக்கத்து வீட்டுல ஒரு நாள் கெட்ட போலால அடிச்சு கண்ணாடி உடைச்சேன்.
அங்கேயும் அங்கேயும் இந்த இதுதான் வில்லித்தனம் தான்.
ம். ஒரு படியன் இருந்த ஒரு ஒரு அவன் வீட்டுல சும்- அந்த மனுஷன் நெடுகளும் ஆஹ் ஏதாவது சொல்லிக்கொண்டே இருக்கும். ஒரு நாள் நல்லா கூட்டி கொண்டு நின்னா நல்லா கோபம் வந்துடுது, அடிச்சு விட்டு கெட்ட போலுக்குள்ள கல்லை வச்சு அடிச்சு விட்டேன், மனுஷன் கண்ணாடி உடைஞ்சு போச்சு.
ஓ, கண்ணுல இருந்த கண்ணாடி.
ஆமா.
அது என்ன இருந்தா கண்ணாடி
ஐயோ,
வீ- வீட்டுல அந்த ஜால் மாதிரி ஒன்று இருக்குது.
கண்ணாடி
அதுல நின்று அங்கால குசினியில நின்று அம்மியில அரைச்சி கொண்டு நின்றா அதால அடி கல்லை வச்சு அடிச்சு விட்டேன், அது போய் உடைஞ்சு.
இந்த காலம் கண் ஊத்துப்படல.
கண்ணுல கண் கண்ணாடி
அது ரெண்டாவது பிரச்சனை தான்.
நல்லா அடி விழுந்திருக்கும். அப்ப உங்களுக்கு என்ன
ஏய், தெரியாது, நான் தான் அடிச்சேன். நான்
நல்லா சொல்லவே இல்லை நீங்க.
நானே சொல்றேன்.
கள்ளி செல்வி கள்ளி.
அப்படிதான் அந்த நீங்க செயல் இதுல வயல்ல பல அட்டகாசம். நாங்களும் இப்படிதான் மலைகளுக்குள்ள போய் நின்று அந்த தவக்க நேரங்கள்ல போய் நாங்களும் இந்த காலுகளை பக்கத்துல இருக்கிற ஒரு எங்களோட ஒரு சொந்தக்கார அக்கா தான் இருந்தா எல்லா- எல்லாரும் சேர்ந்து காலுகளை போய் அலம்பி போட்டு வீட்டை வந்து அடி வாங்கினதும் இருக்கு.
ஓ!
நீச்சிறங்கி இரவிரவா கால் பாய போட்டு கல்ல
தேய்க்கிறது, பாயில தேய்க்கிறது. கடி கடி.
அது அப்படியே நீரா வடியும் கிடக்கு. ரெண்டாவது வ- அக்காட்ட ந- நல்லா வாங்கி படிப்பில அடி வாங்கல, இப்படி குரங்கு சேட்டையில நிறைய அடி வாங்கி.
அந்த எங்கட கடைக்கு பின்னுக்கு ரெயின் போறதக்கா. போற டைம்ல சோடா மூடிய வைக்கிறது கொண்டு போய் காசு வைக்கிற ஒரு சதம்.
ஓ அந்த பிடிக்கிறது.
ஓ, அது காசு மாதிரி வரும், தட்டையா வரும்.
அத வச் அத வச்சு ஓட்ட போட்டு நூல்ல கட்டி கிறுக்கி இப்படி இழுக்குது.
ஆமா ஆமா.
சுத்தி சுத்தி இப்படி இழுக்கிறது என்ன, சுத்தி சுத்தி ரெண்டு ரெண்டு பக்கத்தால இழுத்தா கடைசி.
அந்த நான் இல்ல அந்த கிளியில இது மாதிரியும் செய்யற இல்ல வில்லு பாட்டுக்கு.
ஆ ஓ ஓ கிளு இழுப்புது.
ஓ.
எங்கட அப்பா பேசுவாரு.
வில்லு பாட்டு வில்லு பாட்டு.
வ- ரெயினுக்கு பின்னுக்கு கடைக்கு பின்னுக்கு ரெயின் ரோட்டு. அப்ப கதவை திறந்து அந்த அனசாக்கள் இருக்கிற கடை இப்ப அது ஹோட்டலா இருந்த முதல்.
ஆஹ் ஆமா.
அப்ப அதான் பாப்பா வச்சிருந்தேன். அப்ப பின்னுக்கு போய் நின்றுட்டு அப்ப பேசுவாரு. அது சருகுனா அவ்வளவு பேர் இந்த ரெயினே பிறண்டுருமே.
ம்.
அடி நல்லா அடி வாங்குவேன் நல்லா. இந்த
ஆணி கொண்டு வைக்கிறது தெரியுமா? ஆணி வைக்கிறது. ஆணியை வச்சா அது போன பிறகு பார்த்தா கத்தி மாதிரி வேணும் அந்த ஆணி.
அப்ப
சரியா?
தேடுற அதுக்கு பிறகு தேடுற
ஓ
அப்ப அது போக மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பயம்தான்.
ஹோட்டலெல்லாம்
போக மட்டும் பா ஒடிச்சுட்டு பார்த்துக்கிட்டு இருந்துட்டு போன உடனே ட்ரெயின் போன உடனே ஓடி போய் அதை தேடி எடுக்கிறது.
பிறகு அந்த கையாட்டி விழுந்த உடனே ஒரு பேர் காதை வச்சு பாக்குறது ரெயின் வர சத்தம் கேட்கு அதிரும்.
வருகிறாண்டு வருகிறாண்டு பாக்குறது.
ஓ அந்த கம்பியில அ- அந்த அலுமினியம் மாதிரி அதுல காதை கொடுக்குற சூடு
நாங்களும் அந்த வேலை செய்திருக்கோம்.
காதை கொடுத்து வைக்கிற அப்படி சொல்லுவார்.
நிக்கிற.
தலை போகும் ஒரு நாளைக்கு வருவார்.
ம்.
நாங்களும் பார்த்துக்க நாங்களும் வச்சுட்டு ட்ரெயின் வருதான்னு பார்த்துட்டு அது ஆணியை வச்சுட்டு ஓடி போய் ஒளிச்சு போய் நிற்போம். ஒளிச்சிட்டு ட்ரெயின் போன பிறகுதான் அதை எடுக்க போறது.
சேர்ந்து
பயம் பிரச்சனை பிடிச்சிருவாங்க.
எந்த வீட்டு எந்த வீட்டுல மாங்காய் மாங்காய் கொந்தல் கிடக்குது, எந்த வீட்டுல குலை கிடக்குது, இதுதான் வேலை. ப- போயங்களை எங்களை விட்டு தெரிஞ்ச ஒரு வீட்டுல வடலிக்காய் இருக்குது.
ம்.
வடலிக்காய் இருக்கு தெரியுமா? கேள்விப்பட்டது தானே?
வட வடலிக்காயண்டா
வடலி வடலி மரத்துல
தெரியும் தெரியாது வடலிக்காய் இந்த
தென்னை மர பனை மரத்துலயா?
சின்ன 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 நான் இருக்கும் வடலிக்காய் சாப்பிடுறது.
பனை மரத்துல பனை மரத்துல
ஆமா, அது அந்த பனைமரம் மாதிரி உ- உயரமா இருக்கும். அதுல கீழே காய்ச்சி இருக்கும். அது போற வழியில ஒரு வீட்டுல இருக்கு.
ஆஹ் ஈசங்காய் மாதிரி இருக்கும் தானே? ஈச அது பனை இந்த பாக்கு மாதிரி பாக்கு மாதிரி
அஹ் இல்ல இல்ல, இது சிவப்பு சிவப்பு ஒரேஞ்ச் கலர் பாக்கு மாதிரி. ஆமா.
பாக்கு மாதிரி பாக்கு மாதிரி. ஓ, ஓ, ஓ.
ம். அது புடுங்குறது.
நாங்க
அப்புறம் போய் எங்கட வீட்டு கிட்டவா ஒரு வீட்டுல ரோட்டுக்கரையில விளாத்தி மரம், அஹ் கல்லறிஞ்சு விளாத்தி எடுத்து கொண்டு ஓடி அதை போய் கத்துவினோம்.
ஆ.
பன்னெண்டு மணி மத்தியான நேரங்கள்ல போவா எங்க பேய் பிசாசுகளை அள்ளி கொண்டு வருவீங்க. நாங்களும் நாங்களே பேய் பிசாசு மாதிரி தான் ஒவ்வொரு போறாங்க எங்களோட வர போது அது அது
ஓ.
இப்ப
ஆனா தனியா தனியா போறதில்ல, ஒரு கூட்டம் சேர்ந்து போகும். அது
கூட்டமா தானே போறதாம்.
ம்.
ஒரு தரம் ச- கடைசியா விட்டது நான் என்னன்னா, ஒரு சவத்தை கோ- ஆத்துல இருந்து சவத்தை இழுத்துட்டு வந்துட்டோம் நாங்க.
ஓ சொன்னீங்க.
யாரோ கொலை செஞ்சு ஓ கொலை செஞ்ச சவத்தை பொலிசை வந்து ஏத்திட்டு போயிட்டானே எங்களை. அதுல அதுல விட்டு அதுல இருந்தான் அந்த அந்த மேயரத்தை விட்டேன் நான் ரோட்ல பொலிசுல போய் ஒரு இரவு அப்படியே பொலிசுல வச்சுட்டாங்க எங்களை.
ஆ.
அப்ப அதுல அது அரை கொலை செஞ்சதை நாங்க நீட்ட போய் பெரிய மீன் வருது மீன் வருதுன்னு இழுத்துதான் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து இழுத்து பார்த்தா சவம் ஆள்.
ஓ.
ஓ அது யாரோ கொலை செஞ்சு போட்டு போட்டு இருந்திருக்காங்க ஆத்துல போட்டு மட்டையால மூடி வச்சிருந்துருக்காங்க.
ம்.
அது கரையில் ஒதுங்கி வந்து கிடந்திருக்கு. அப்ப பெரிய
எங்களுக்கு நாங்க நல்ல தண்ணி அள்ளுறதுக்கு போறோம். நல்ல தண்ணின்னு சொன்னா ஊருக்குள்ள இருந்த தண்ணி குடிக்க மாட்டோம். அது வந்து கொஞ்சம் கடுப்பு மாதிரி இருக்குன்னு சொல்லி ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலதான் ஒரு கிணறு இருக்குது.
ஓ
ஒரு கிணறு.
ரஜிதா பன்னெண்டு முக்காலுக்கு வாணி சொல்லுங்க சார்.
ஓ
ஆ
அப்புறம் அடுத்த கிழமைக்கு.
ஆ சரி.
ஓ வாணி எங்க போகன்னு சொன்னவர்.
ஓகே
ஆமாம் ஆமாம்
சந்தோஷம். அடுத்த வாரங்கள்ல நாங்க பழைய நினைவுகளை நீட்டிக் கொள்வோம்.
ஓகே. ஓ ஆ
வாணி, எல்லோருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நானும் விடைபெறுகிறேன். நானும் வெளியே போக வேண்டியிருப்பதை.
ஆமாம். நன்றி நன்றி
நன்றி அக்கா.
நன்றி நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். வாணிக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி
விடைபெறுகின்றோம்.
மிக்க நன்றி.
நன்றி
தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நன்றி வாணி.
மீண்டும் சந்திப்போம்.
வணக்கம் வாணி.
வருகின்றது இந்த நாட்களில் இடம்பெற்ற நேரலை நிகழ்வுகள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.